வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. vengaivayal விஷயத்தில் வந்து யாரும் அவதூறு கிளப்ப வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. அவதூறை இந்த ஒரு விஷயம் இல்லை, எந்த ஒரு விஷயத்தில் பண்ணாலும் அது தவறு தான். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களின் குரலாக யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையாக நமக்கு தெரியல. அதை நம்ம யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நம்புகிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மூன்று பேர் இன்னைக்கு வந்து ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. தலைமறைவாக உள்ளவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. இதற்கு எங்களை வந்து சித்தரலாம் போல இருக்குது அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தை, இந்த மலம் கலந்தவங்களை கூட நம்ம ஏற்றுக்கலாம், ஆனால் அதற்கு பிறகு எங்களை இந்த அளவுக்கு காயப்படுத்துகிறவர்களை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப கண்ணீராகுது. அதையும் தாண்டி உண்மையிலே அப்படி பண்ணியிருந்தால் இவ்வளோ வேகமாக அவங்கெல்லாம் இன்ட்ரி கொடுப்பாங்களா நமக்கு ஒன்றும் புரியல. டிவிலெலாம் இன்ட்ரி கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி இந்த வழக்கில் என்ன நடந்தது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் அவங்க சொல்லும்போது அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம கீழ் வெண்மணியிலிருந்து நிறைய பேசிட்டோம், அது நடக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்காக நம்ம கண்ணீர் விடுவோம். ஆனால் அந்த கொடுமைகள் தீர்ந்த பாடு இல்லை. இன்றைக்கும் பிரச்சனை இருக்கா இல்லையா? நாட்டில் நடக்கக்கூடிய சங்கதி பாருங்கள். எங்கேயோ வட இந்தியாவில் நடந்தால் பரவாயில்ல, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொது உடைமை பேசும், ஜாதிய கொடுமைகளுக்கு எதிர் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் மண்ணுங்கிறோம். இப்படி இருந்தும் இன்றளவும் தமிழகத்தில் இருக்கிறதே, அதை நம்ம எப்படி களைய போகிறோம்? அவங்க என்ன சொல்கிறாங்க? அந்த விசாரணை அதிகாரி மேடம், இப்போ இருக்க மேடம் என்னை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போய் சத்தியம் பண்ணி நீங்கள் வந்து பணம் தரேன், நீங்கள் வந்து ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிபிசிஐடி போலீஸார் கேட்ட கேள்வியே கேட்குறாங்க. அப்போ எங்களை வந்து லோக்கல் போலீஸ் மென்டலாக டார்ச்சர் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. ஒரு பக்கம் சிபிசிஐடி எங்களை வந்து டெய்லி கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இன்னொரு போலீஸ்காரர் அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்க கோட்டையப்பட்டின்னு எண்பது கிலோமீட்டர் அங்கே என்ன தூக்கி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக உன்னை இன்ஸ்பெக்டர் ஆகிறேன்னு சொல்லி இந்த விஷயத்தை மற்ற ரெண்டு பேர் மேலே நீ குறை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க தான் குற்றம் செஞ்சாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி அவங்க கொடுத்த வாக்கு மூலம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் ஒன்றுமே புரியல என்ன நடந்துட்டுருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க, vijay வந்து vengai வயல்னு எப்போ வந்து அந்த புக்கை புக்கு வெளியீட்டில் பேச ஆரம்பித்தாரோ அப்போவே மேலிடம் கொஞ்சம் கவனமாக பார்க்க ஆரம்பித்தது. இவ்வளவு நாகல் ஆட்கள் இழுத்தடிக்கப்பட்ட இந்த கேஸு எப்படி டக்குன்னு முடியும்? ஒன்று vijay, இன்னொன்று சிபிஐக்கு போயிருங்கிற அச்சம், இந்த ரெண்டு தான் காரணம். இப்போ அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா இந்த இதில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே போய் ஏறி பார்த்தோம். பார்க்கும்போது அவர் வந்து இல்லை இல்லை அது இருக்குது வாங்கன்னு சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேர் போனோம். அதை வீடியோ எடுக்கும்போது இதெல்லாம் வீடியோ எடுக்கிறோமா அப்படின்னு சிரித்தோம். அதையே நாங்கள் வீடியோ எடுத்ததை எங்களுக்கு ஆதாரமாக பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் அதை மேலே போய் பார்க்கும்போது கீழே மாற்று சமூகத்தினர் கூட நின்றுட்டு இருந்தாங்க.
ஒரே ஒரு நோக்கம் காவல்துறை இது இது வந்து ஜாதி பிரச்சனை ஆயிடக்கூடாது. ரொம்ப திட்டமிட்டு இன்றைக்கி வந்து மாற்று சமூகத்தினரை பேரளவுக்கு மட்டும் விசாரித்து விட்டு எங்களை வந்து ஃபேம் பண்ணி எங்களை வந்து இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன அச்சம்னா இது பெரிய விஷயம் ஆயிடக்கூடாது, மாற்று சத மாற்று மத மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க மாட்டியக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று நமக்கு எழக்கூடிய சந்தேகம், ஏன்பா நீங்கள் ஃபோனில் பேசுனீங்களே அந்த ஆடியோ வந்துருச்சே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, அது நான் தான் பேசினேன். நான் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். வெளியில் ஒரு ஆள்கிட்ட பேசும்போது தானே ரெக்கார்டிங் ஆகும். ஏன்னா யாராவது ஒருத்தர் நான் தப்பாக பேசிட்டாங்க, ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து பணம் கொடுத்துட்டு மிரட்டுறாங்கன்னு சொல்லக்கூடாது, அதனால் எப்போ நான் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணுவேன். சரி, நான் பேசின ரெக்கார்டிங்கை அந்த என்னுடைய செல்லு காவல்துறையிட்ட தான் இருக்குது, யார் லீக் பண்ணியிருப்பாருன்னு உலகத்துக்கே தெரியும். கரெக்டாக என்ன ஒரு அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் பேசுனது முப்பது நிமிஷம் இருக்குது, மொத்தத்தையும் வெளியிட சொல்லுங்கள். இன்னொன்று, இந்த வீடியோ ஆடியோ வர்றது எனக்கு நமக்கு தெரிஞ்சு ரொம்ப தவறான நடவடிக்கை. அது வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வழிகாட்டு நெறியெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வெளியிடவே கூடாது. எப்படி இது வெளிவருதுன்னு தெரியல. அதையும் தாண்டி இது ஒரு விஷயம். அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த மூன்று பேரும் இன்றைக்கி ஊரை விட்டு வெ வெளியில் இன்றைக்கி இருக்காங்க. உங்க எல்லா அமைப்புகளும் இதற்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக எது நடந்தாலும் அதில் அந்த மக்களையே குற்றம் சாட்டுவது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த பட்டியலின சமூக மக்களிடையே ஏற்கனவே அவங்களுக்கு ரொம்ப கோபம் இருக்குது. என்னங்க இது, நம்ம மன ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம், எது செஞ்சாலும் நம்மளை வந்து ஒரு குறை சொல்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது நிலைமை. அப்படிங்கும்போது ஒரு நாகரிக சமூகத்தில் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுது. அதையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் யோசனை பாருங்க. இந்த vengaivayal சம்பவம் அப்படிங்கிற ஒரு சம்பவம் கடந்த ரெண்டு வருடங்களாக அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேரால் பேசப்பட்டு இன்னும் முடிவு பெறாத ஒரு விஷயமா இருக்குது. வெளிவந்ததுக்கு அப்புறமும் பிரச்சனை. திருமா தொல் திருமாவளவன் அவர்கள்லேருந்து, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லேருந்து, நமக்கு தெரிஞ்சு வெறும் செல்வ பெருந்தகையிலேருந்து, விஜயிலேருந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிற விஷயம், இந்த மூணு பேரில் ஒருத்தர், மூணு பேருமே சொல்கிறாங்க, அதில் ஒருத்தர் ரொம்ப சொல்கிறாங்க, அந்த மேடம் எங்களை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போய் பண்ண சொன்னாங்கங்கிறாங்க. இவ்வளோ அவங்க அவர் என்ன கேட்குறாரு, சிபிசிஐடிட்ட ஆதாரம் இருந்தால் எங்களை எதுக்கு கோயிலில் கூப்பிட்டு போய் நான் பணம் தரேன்னு சத்தியம் வாங்குவாங்க, சிபிசிஐடிட்ட ஆதாரமே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் அந்த வீடியோ. உடனே அந்த பாதிக்கப்பட்ட அந்த மூணு பேரில் ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லைங்க அந்த ஏரியாவில் வந்து ஒரு மாற்று சமூகத்தினர் பையன் சுற்றிட்டு இருந்தான், அவரை விசாரிக்க சொன்னோம், அவங்களெல்லாம் விசாரிக்கலை. எல்லாத்தையும் தாண்டி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மலம் கலந்தவர்களை விட இந்த அளவுக்கு எங்கள் மேலே பழி போட்டு எங்களை அலைய விடுறாங்களே, அவங்களெல்லாம் அவங்க அவங்க தான் மிகப்பெரிய குற்றவாளிகள், இதற்கு வந்து எங்களை கொன்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது வந்து தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கவனமாக பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் தாண்டி அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க ஒரு இடத்துல வந்து நாங்கள் எங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க இப்போ நோக்கம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இல்லை இல்லை அவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் சண்டைங்கிறீங்க, கரெக்ட். அந்த ஊராட்சி மன்ற தலைவியோடைய கணவர் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் கட்டப்பட்ட அந்த தொட்டியை ஊராட்சி நிதியிலேருந்து கட்டினதாக சொல்கிறாரு. அதுக்காக நான் பேசினேன், இது அவதூறே இல்லை, எங்கள் அப்பாவும் உங்கள் அப்பாவும் ஃப்ரெண்டு தான், இது எப்படிங்க ஒரு அவதூறாக இருக்க முடியும்? அப்படியே இருந்தால் கூட அவர் அவர் உபயோகப்படுத்தியிருக்கிற அந்த வாட்டர் டேங்கில் தானே நான் கலந்துருக்கணும். நான் ஏன் நாங்கள் க நாங்கள் வந்து ஏன் நான் எங்கள் அம்மாலாம் குடிக்கிறதுல ஏன் கலக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு என்ன பதில்? அப்படி நாங்கள் ஒரு வேளை கடந்து கலந்துருந்தோம்னா அந்த ஆதாரமாக இதை யாராவது வீடியோ எடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் கவனிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குதா இல்லையா? எல்லாத்தையும் தாண்டி நம்ம பேசுகிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அந்த பத்திரிகை செய்தியாக இருந்தாலும் இது வந்து பார்க்கக்கூடிய மக்கள் எந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க? தொடர்ந்து இதை வந்து அரசியல் ரீதியாகவும் திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் தான். நான் இன்றைக்கி வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பட்டியலின சமூக மக்கள் என்ன யோசிப்பாங்க? ஒரு சமூகம் அப்படிங்கிற, அதாவது நியாயமாகவும் நேர்மையாகவும் விசாரணை நடந்து முதல்லயே அறிக்கை பண்ணியிருந்தால் பரவாயில்ல, எல்லாமே சந்தேகத்துக்கிடமாக இருக்கும்போது இதை யார் பேசக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் சரியாக வரும் நமக்கு தெரியல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சிபிசிஐயிடம் ஆதாரம் இருந்தால் தாராளமாக யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நம்ம முதல்ல என்ன சொன்னோம்னா, இவ்வளோ காம் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்த வழக்கை ஏன் வந்து தமிழக அரசு எடுத்தாங்க? எல்லாம் கேட்டாங்கல்ல சிபிஐ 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 விட்டுட்டு அமைதியாக இருக்க வேண்டியதானே. ஒன்றும் இல்லை, இந்த கள்ளக்குறிச்சி க பிரச்சனை சிபிஐ விசாரணை கேட்டாங்க, கொடுத்துட வேண்டியதானே. சிபிஐ விசாரணை கொடுக்கறதுனால தான் திமுக அரசு மேலே பலவிதமான குற்றச்சாட்டுகள். பாருங்கள், அவங்க வந்து அவருக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க, இவருக்கு சப்போர்ட்டாக போகிறாங்கன்னு. ஏன் தமிழக அரசு இதெல்லாம் ரொம்ப வந்து தலையில் எடுத்து போட்டு பண்ணுது? அப்போ தான் நம்ம யோசிக்கிறோம், இல்லைங்க அதிகாரிகள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நம்மளே விசாரிப்போம்னு நினைக்கிறாங்க. இதே கலைஞர் அம்மாவும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் கலைஞர் அவர்களும் இருந்து அதெல்லாம் பண்ணுவாங்களா? நமக்கு பிரச்சனை இல்லைப்பா, விட்டுருங்கப்பா சிபிஐகிட்ட, சிபிஐ கண்டுபிடிக்கிட்டோம், கேட்டால் நம்மளும் சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த வார்த்தையை. ஒருவேளை சிபிஐ வந்து யாராவது ஒருத்தரை கண்டுபிடிச்சிருந்து அப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்ததுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க, சிபிஐ தான் நீங்கள் தான் சொன்னீங்க சிபிஐ சூப்பர் அமைப்புன்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, நாங்கன்னு ஒதுங்கிக்கலாமே. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓட்டும் முக்கியம், நீதியும் முக்கியம். அதில் மாற்று கருத்தில் ஓட்டாகவும் பார்க்கணும், நீதியாகவும் பார்க்கணும். அப்போ எப்படி எவ்வளோ புத்திசாலித்தனமாக நடவடிக்கை எடுத்திருக்கணும்? ஏன் தொடர்ந்து இவங்க கோட்டை விட்டுட்டு இருக்காங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த கள்ளக்குறிச்சி மேட்டருக்கு சிபிஐ போச்சு, அது வந்து அதுக்காக நீங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனீங்க, உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை நாங்கள் சிபிஐ விசாரணை தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்களே. அதே மாதிரி எஃப்ஐஆர் விஷயம், எஃப்ஐஆர் விஷயம் எவ்வளோ பரபரப்பாக பேசி அது உங்களுக்கு கெட்ட பேர் தானே. உங்களை காப்பாற்றுறது ஆளுநரும் சீமானவர்கள் தான், உண்மை தானே. இதை சொன்னால் சில பேருக்கு கோபம் வந்தாலும் கோபம் வந்தாலும் நமக்கு ஒன்றும் கவலை இல்லை, நடுநிலையாக பேசுவோம். இந்த மூன்று பேர் அவர்கள் சொல்லுவது சாதாரண மக்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு திமுக, நீங்கள் திமுக காரங்களாக கூட திமுக காரங்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதுங்க. நீங்களே சொல்லுங்கள், இது சரியான ஒரு அணுகுமுறையா? திமுக மட்டும்தான் இதை சரிங்குது, கூட்டணி கட்சிகளே சரியில்லைங்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் மேலே என்ன கோபம்? திருமாவளவன் திட்டுவார், ஆனால் திமுக கூட்டணி தான் அடுத்து முதலமைச்சர் வேட்பாளர் stalin தான் பாரு. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தப்பும்பாங்க, ஆனால் அவங்க வந்து திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க. செல்வ பெருந்தகை மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதும்பாரு, அவரே தப்பும்பாரு. ஆனால் நீங்கள் எல்லாமே திமுக கூட்டணியில் இருப்பீங்க. ஆனால் நீ திமுக கூட்டணியில் இருப்பீங்க, உங்களுக்கு இது கூட்டணி கட்சிகள் ஓட்டு போடணும். எப்படி ஓட்டு போடணும்? சாதாரணமாக கொஞ்சம் யோசனை பாருங்க. பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து திருமாவளவன் அவர்களே கூட்டணிக்கு போனாலும் ஓட்டு போடுவாரா? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரே ஒரு விஷயம்தான், திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு இந்த vengaivayal சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. பட்டியலின சமூக மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து நம்ம நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர்களுக்கு அந்த உரிமை கிடைத்ததா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நாட்டில் எவ்வளவோ சம்பவங்கள் நடக்குது. நீங்கள் பத்திரிகை எடுத்து பாருங்கள், எவ்வளவு சம்பவங்கள் ஒரு நாளைக்கு. இப்போ அந்த ஒரு சிறுநீர் ஒரு பையனை வந்து சிறுநீர் கழித்ததாகட்டும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பையனை கட்டி வச்சு அதை பெரிய அளவுக்கு திட்டி அது பெரிய விவாத பொருளாகி இப்படி எல்லா இடத்திலும் இந்த மாதிரி அடக்குமுறை வர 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 இதுக்கு தானுங்க தந்தை பெரியார் பாடுபட்டார். தந்தை பெரியாரை பற்றி நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். சீமான் சீமானை விட்டுருங்க, அவர் ஏதோ பேசுகிறாரு. தந்தை பெரியார் பெரியார்னு தொடர்ந்து சொல்கிறோம். இது பெரியார் மண்ணுங்கிறோம். இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சி எப்படி முன் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும்? நீங்கள் யூபி பீகாரில் நடந்தால் பரவாயில்லைங்க, அதுவே தப்பு. அங்கே அந்த மாதிரி ஆட்கள் இல்லை, பெரிய தந்தை பெரியார் மாதிரி ஆட்கள் இல்லை. அதனால் திமுக அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு தான். இது எப்படி சமாளிக்கப் போகிறார் தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.